ஸோ பிக் பாஸ்ல நீங்க எதிர்பாராத ஒரு எவிக்ஷன் நடந்திருக்கு. தீபக்கோட எவிக்ஷன் தான் நடக்க போகுதுன்றது பல பேருக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வீடியோ பல பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம் அப்படின்றது. So there is no saving order. Okay, saving ஆர்டரே கிடையாது சண்டேல. ஓகே, டேரக்டா எவிக்ஷன் போயிருக்காங்க. எவிக்ஷன் போன உடனே தீபக்கோட நேம் காமிச்சோன்னா ஒட்டுமொத்த வீடுமே அதிர்ச்சி ஆயிருக்கு. ஏன்னா தீபக் எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, வந்த ஃபேமிலி இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே தீபக் எலிமினேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டியே இல்லை சார், நீங்கெல்லாம் ஃபைனலிஸ்ட் சார்ன்ற மாதிரி வந்திருக்கிற எட்டு கண்டஸ்டன்ஸுமே தீபக் ஒரு ஃபைனலிஸ்டா தான் பார்த்தாங்க. அவர் எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்னு நம்பிட்டு இருந்தாங்க. அதை நேம பார்த்தோம்னா ஒட்டுமொத்த வீடுமே வந்து ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து சைலண்ட் ஆயிடுச்சு. அப்படியே சைலண்ட் ஆயிட்டு அப்படியே ஷாக்கான தருணங்கள் நம்மளால பார்க்க முடியுது. அதுல வந்து முத்துக்குமரன் ரொம்ப எமோஷனலா பிரேக் டவுன் ஆன தருணங்களையும் நம்மளால கேள்விப்பட முடியுது. பிரேக் டவுன் ஆகி அப்படியே உடஞ்சிட்டார் முத்துக்குமரன். உடஞ்சது இது ரெண்டாவது முறைன்னு நான் நினைக்கிறேன். ஒரு வாட்டி சாச்சனா போகும்போது கண் கலங்கி அழுத தருணங்களை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த இடத்துல முத்துக்குமரன் தீபக், ஏன்னா பல நாள் தீபக்கம் வந்து முத்துக்குமரன் அவ்வளவு பேச மாட்டாரு, முத்துக்குமரனும் தீபக்காக. ஸோ தீபக்கு முத்து நிக்க, முத்துக்கு தீபக் நிக்கன்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்குல்ல, பிரதர் அண்ட் I மீன் அண்ணன் தம்பி பாசம் இருக்கு இல்லையா, அது வேற மாதிரி ஒரு நிகழ்வா இருந்திருக்கு. அதுல குறிப்பா இத்தனை நாள் நமக்கு சப்போர்ட்டா இருந்த அண்ணன் எவிக்ட் ஆகணும், ஃபைனல்ல நம்ம இருப்போம்னு நினைச்சிட்டு இருந்தவருக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அவரால் ஏத்துக்கொள்ள முடியவே இல்லை. அதுல கண் கலங்கி உடைந்த தருணங்கள் நம்மளால கேள்விப்படுறோம். ஓகே, இன்னொரு பக்கம் ஜாக்லினுமே ஃபீல் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான். இவங்க ரெண்டு பேரும் நிறைய க்ளோஸ்ல. ஏன்னா ரீசெண்ட் டேஸ்ல ஜாக்லினுக்கு தீபக் பிடிக்கும், தீபக் வந்து பல நேரங்களில் ஜாக்லினுக்கு சப்போர்ட்டா இருந்திருக்காங்க, ஜாக்லினுக்கும் தீபக் போய் பேசியிருக்காங்க இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு பாண்டிங் ரீசெண்ட் டேஸ்ல கிரியேட் ஆச்சு. அவங்களுமே எமோஷனலா பிரேக் டவுன் ஆன தகவலுமே நமக்கு வருது. கண் கலங்கினான்னு தெரியல, பட் இருந்தாலும் அவங்க பிரேக் டவுன் ஆயிருக்காங்க அப்படின்ற தகவல் கிடைச்சிருக்கு. இது ஒரு பக்கம். எனக்கு தெரிஞ்சு தீபக் ஸோ அவர் ஃபைனலிஸ்டா இருக்க வேண்டிய ஒரு நபர் தான். அந்த வீட்டுக்குள்ள மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது தீபக் ஃபைனலிஸ்டா இருக்க வேண்டும் அப்படின்றதான். யதார்த்தமா நீங்க பாத்தீங்கன்னா விஜய் விஷால் விட தீபக் பெட்டர், பவித்ரா விட தீபக் பெட்டர், விட்டா சௌந்தர்யா விட எனக்கு தீபக் பெட்டர் தாங்க சொல்லுவேன் நான். இந்த மூணு பேரை விட தீபக் பெட்டர் சாய்ஸ். அவர் வந்து கண்டிப்பா ஃபைனலிஸ்டா இருக்க வேண்டிய அனைத்து தகுதிகளுமே இருக்கு. என்ன பண்றது, பிக் பாஸ் வந்து ஒண்ணு பண்ணுவாங்கல்ல, அதை கரெக்டா இந்த இடத்துல வந்து பண்ணி அழகான பல விஷயங்களை பண்ணிட்டு போறாங்க அப்படின்றது தான் நான் பாக்குறேன். இது ஒரு பக்கம். தீபக் எலிமினேட் ஆயிட்டு அங்க ஸ்டேஜுக்கு வராருல, ஸ்டேஜுக்கு வர தருணங்களில் உச்சகட்ட கைத்தட்டல், எப்படி வேற மாதிரி கைத்தட்டல் கிடைச்சிருக்கு அந்த இடத்துல. இது வரைக்கும் எந்த ஒரு கண்டஸ்டன்ஸுக்கும் நடக்காத ஒரு சம்பவம் அந்த இடத்துல நடந்திருக்கு. அந்த ஸ்டேஜ்ல அப்படியே அதிர வச்சிருக்காங்க அந்த ஸ்டேஜ். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான welcome இதெல்லாம் நடந்துட்டு அவருக்கான ஏவி இருக்குல்ல, எப்படி ஏவி வீடியோ, அந்த ஏவி வீடியோ வேற மாதிரி இருந்திருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு சினிமா படம் பார்த்தா எப்படி இருக்கும், ஒரு ஹீரோவோட படம் எல்லாமே கலந்த கலவையா இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மாஸ்டர் பலாஸ்டர் மாதிரி பயங்கரமான அந்த சினிமா வீடியோவா இருக்கான். ஏவி வீடியோவே பிளாஸ்டிங்கா இருக்கு. அதை கண்டு கழிக்கிறவங்க எல்லாருமே பயங்கரமா என்ஜாய் பண்ணுவீங்க. ஒரு ஆக்ஷன் பிலிம் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தீபக்கோட வீடியோ இருந்தது. அந்த வீடியோ பார்க்கும்போது அங்க உட்கார்ந்து இருந்தாங்களா ஆடியன்ஸு, அவங்க எல்லாம் பயங்கரமா கத்தோ கத்துன்னு கத்திருக்காங்க. இப்படி கத்தோ கத்தோன்னு கத்தி வேற மாதிரி welcome கொடுத்துருக்காங்க, வேற மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம கேள்விப்படுறோம். அதுக்கப்புறம் கண்டஸ்டன்ஸ் கிட்டே ஒரு வந்து பாசிட்டிவ் நோட்டை எல்லா கண்டஸ்டன்ஸுக்குமே பேசியிருக்காரு. குறிப்பா அதுல ஜாக்லின் தீபக் பேசின சென்ட் ஆஃபும் நல்லா இருக்கு, ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்குன்னு ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் தான் கடைசியா வந்து பேச வந்திருக்காரு. தீபக் பேச வரும்போது பாத்தீங்கன்னா தீபக் வந்து தம்பி அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. தம்பின்ற வார்த்தையை சொன்ன உடனே கண்ணில் அப்படியே தண்ணி ஹோல்டு பண்ணி ஒரு எமோஷன்ஸ் அப்படியே நிற்கும்ல, ஹோல்டு பண்ணிட்டு அப்படியே நிற்போம்ல, அந்த எமோஷன்ஸ் தம்பின்ற ஒரு வார்த்தை சொன்ன உடனே டப்பு டப்பு டப்புன்னு கண்ணுல இருந்து தண்ணி ஊத்தி இருக்கு முத்துக்குமரனுக்கு. அந்த தண்ணி ஊத்தி அந்த ஒரு எமோஷன்ஸை ஷேர் பண்ணியிருக்கார். அது ஒரு பயங்கரமான இதுவாக அமைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம கேள்விப்படுறோம். ஸோ முத்துக்குமரன் கம்ப்ளீட்டா நொறுங்கிட்டாரு அப்படின்றது தான். அதுக்கப்புறம் முத்துக்குமரன் சென்ட் ஆஃப் ஸ்பீச், எப்பவுமே முத்துக்குமரன் ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸுக்கும் ஒரு ஸ்பீச் கொடுத்தா வெளியே அனுப்புவார். வீட்டுக்குள்ளேயும் சரி வீட்டுக்கு வெளில அந்த ஸ்டேஜ் மேலேயும் பயங்கரமான ஸ்பீச் கொடுப்பார்ல, அந்த இடத்துல தீபக் கொடுத்த ஸ்பீச்சும் தெரியா இருந்துச்சு, பயங்கரமா இருந்துச்சு அப்படின்றது தான் அப்டேட்டு. வேற மாதிரிங்க. ஸோ தீபக் எவிக்டட் ஆடின கண்டஸ்டன்ஸா அன்ஃபேர் எவிக்ஷன் தான் என்னை பொறுத்த வரையும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துல அவர் ஃபைனலிஸ்டா இருக்க வேண்டிய ஒரு நபர் அப்படின்றது தான். அதை தவிர்த்து தீபக் வந்து எக்ஸிக்யூட் ஆகும்போது இப்படி விஜய் சேதுபதி கிட்ட சொல்லிட்டு அப்படியே இறங்கி போற டைம்ல அங்க இருந்தாங்களா ஆடியன்ஸ் எல்லாம் அதை கண்டுக்காம போயிட்டு ஒரு பக்கம் தீபக்கை சுத்திட்டாங்களாம். தீபக்கை சுத்தி போட்டு, ஐ மீன் அவர் சுத்து போட்டு அவர்கிட்ட வந்து பேசுறது, அவர் ஹக் பண்றது, இந்த மாதிரி பல தருணங்கள் நடந்தது அப்படின்றது தான். அதுவே வந்து ஒரு ஷாக்கிங்கான இன்சிடென்டா இருந்திருக்கு. அதுல குறிப்பா நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் கூட தீபக்கை போய் ஹக் பண்ணது, அவர்கிட்ட போய் பேசினதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. அதெல்லாம் கேள்விப்பட்டிருந்தோம். பட் அதெல்லாம் எபிசோட்ல வரலையா, வருமா வரலையான்னு எனக்கு தெரியாது. பட் அந்த இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட கன்வே பண்ணிடுறேன். பயங்கர ஒரு விஷயமா நடந்திருக்கு. பட் இருபத்தஞ்சு வருஷமா அவர் கிடைக்காத புகழ், பெருமை, அதுக்கப்புறம் அந்த மக்களோட சப்போர்ட் எல்லாமே அவர் கிடைச்சிருக்குன்றதுல ரொம்ப ரொம்ப பெருமையா இருந்திருக்கும் அப்படின்றத நான் பாக்குறேன். ஸோ உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.